லைவ் ஓடிக்கிட்டு இருக்கு. வெளில வந்துவாங்க. லிங்க ஷேர் பண்ணிருக்கேன். நம்ம பையில எல்லாருமே ஆன்லைன்ல உட்காந்துருக்க பாத்துக்கிட்டு.
இந்த செல்லு பேர இப்போ கால் பண்ணேன்.
இந்த பாருங்க, நான் இப்போ மெசேஜ் உள்ள குரூப்ல மெசேஜ் போட்டேன். டக்கு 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 டக்குன்னு வெயிட்டிங் வெயிட்டிங் வெயிட்டிங்.
அப்ப கமிட்டி ரெண்டு சைடு லைன் நம்பர் கரெக்டா இருந்துக்கங்க. ரெண்டு சைடு லைன் நம்பரே காணோம். முதல்ல லைன் நம்பர் இல்லைங்கப்பா.
Semi final போற
அது சொல்லிட்டேன். போட்ட செம்மி இது செம்மியே
லைன் நம்பர் கரெக்டா இருங்க. Final match.
பிரசாந்தனே, பிரசாந்தனே, அண்ணே டைமிங் டைமிங் பண்ணி கொடுண்ணே.
ஒழுங்கா படுத்துறான். தூவி விட்டுருக்காங்க. வெள்ளப்படியை தூவி விட்டுருக்காங்கடா.
போட்டாப்ல, செம்மி வேற போட்டாப்ல.
அண்ணே பிரசாந்தனே, பிரசாந்தனே,
எப்பட்றா கேட்க மாட்டேங்கிறா?
பிரசாந்தனே,
டைம் பண்ண எவ்வளவு இவ்வளோ வந்திருக்கும். டைம் பண்ண
அண்ணே பிரசாந்தனே,
அண்ணே
5 to 5 ஆச்சும் கொடுத்துறா.
நீ உள்ள வந்த பரவாயில்ல, நான் எடுத்துறேன்டா.
இல்லை வேணாம்
போட்டு வந்துடுறாங்க. எடுப்போமா?
வேணாம் அண்ணே, ஃபஸ்ட்டாக போகிறீங்க என்ன வரணும்.
எத்தனை டைம் கொடுக்குற? ஃபஸ்ட் ஸ்டாப் எத்தனை டைம் கொடுக்குறாங்க?
டைம் தெரியுமா உனக்கு?
அதானே
பிரசாந்தனே, பிரசாந்தனே,
டைம் போட்டுமாப்ல, டைம் கேட்கணும்ல. டைம் மேட்ச்
டைம் தான் கேட்டு, டைம் கேட்டு, டைம் கேட்டு.
நான் முள்ள கடிக்கிறேன். ஐயோ அடிக்க முடியாது.
இப்போ லைவ் நம்ம பையில பார்த்துட்டு இருக்கா. அவளை முல்லைக்கு எடுத்து சொல்லுவாப்ல.
எவ்வளோ அடிக்க முடியாதா போனு ஏன்டா
அப்பா ப்ரோ முல்லை நம்பர் இல்ல. ஏ விக்கி, முல்லை கால் பண்ணி சொல்லு, அப்பாவை கால் பண்ணணும் சொல்லு.
ப்ரோ கீழே உட்காரு. லைவ் போயிட்டு இருக்கு. 5 to 5 தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சும்மா ப்ரோ, லைவ் ஓடுது ப்ரோ.
லைவ் வேற.
பாவம் அவன் இவர் சிம்மி வரைக்கும் வந்துட்டான் இவரு.
பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
நம்ம லைவ் போட்டுக்கிட்டு இருப்போம், நம்ம கத்தக்கூடாது. அப்பவே கேட்டுச்சு லைவ் போடல கத்தாதேன்னு.
நல்ல வேலைக்கு மாப்பிள அபி வெள்ள மாப்பிள கபடிக்கு.
அவன் அப்படி போன் அடிச்சுட்டே இருக்கேன் பாவம்.
அபி வந்தா சிரமம் தான்.
வர்றா புறா
ஏ புடுறா.
புறா.
Super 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 super.
ஆ நம்ம டீம் விளாடுறதுடா டேய்.
நம்ம டீம் என்கரேஜிங் கொடுத்துக்கிட்டே இருக்கணும்.
என்கரேஜ் மட்டும் தான்.
அதான் அப்பதான் அவங்களுக்கு கொஞ்சம் இதாக இருக்கும்.
கை மட்டும் தான் வாய் பேசக்கூடாது மாப்பிள. கை மட்டும் தான் பேசணும், வாய் பேசக்கூடாது.
சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள, சொல்லிட்டா சரி மாப்பிள்ள. செலக்ட் பண்ண வாங்கி கொடுங்க அப்படிக்கும்.
தம்பி
சரி விட்டுரு விட்டுரு.
சரி சரி விடு. அப்பா திருப்பி திருப்பி அப்பா அடிக்க மாட்டாங்க. அப்பா கட் பண்ணிட்டு அடிக்க மாட்டாங்க.
அட்டா ரெடி. என்ன பண்றாங்க?
இல்ல போய் பண்ண.
என்ன பண்றாங்கடா அவங்க? நல்ல வேலையா போச்சாடே.
இல்ல இல்ல இல்ல, ஏ
லைவ் இருக்க எல்லா நோட்டிஃபிகேஷன் ஆஃப் பண்ணிருங்க.
நோட்டிஃபிகேஷன்ல ப்ரோ கால் வர இது பண்ண முடியாது ப்ரோ. நெட்டு கண்டாய்
இப்போ நான் கால் வரணும், நிப்பாட்ட முடியாது.
Third raid to or die. Koratti அணியினருக்கு தேர்ட் ரைட்.
தம்பி உட்கார தம்பி.
கொரட்டி அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
ஓகே.
ஒரு வெற்றி புள்ளி பிரான்மலை அணி. கொரட்டி 2 வெற்றி புள்ளிகளும் பிரான்மலை 1 வெற்றி புள்ளிகளும். அடுத்து ஆடிக்கொண்டு ஆடுவார்கள். அடுத்து ஆட வேண்டிய அணி
இரண்டாம் அரையிறுதி சுற்று நத்தம் புதுக்கோட்டை, அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி
தேர்ட் ரைட் டு ஆர்டர்.
முத்தாலம்மன் கபடி குழு வெல்லமலைப்பட்டி.
பிரான்மலை அணியினருக்கு ஒரு போனஸ், கொரட்டி அணியினருக்கு ஒரு புள்ளி.
சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி.
கொரட்டி அணியினருக்கு வெற்றி புள்ளி.
கை மட்டும்
கொரட்டி 4 புள்ளிகளும் பிரான்மலை 2 புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கின்ற ஆடுவார்கள்.
யாரு சூப்பர்
சூப்பர் தானே சொன்னேன் மாமா. மாமா சூப்பர் தானே சொன்னேன்.
கபடி பரதேஷ்
சரி விடு
இரண்டாம் அரையிறுதி சுற்று.
மாமா. கைத்தட்டு எப்போ கைத்தட்டு
இதற்கடுத்து ஆட வேண்டிய அணி நத்தம் புதுக்கோட்டை, அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணி முத்தாலம்மன் கபடி குழு வெல்லமலைப்பட்டி. ஆட்டம் முடிந்த கடமை ஆடுகிறது வந்துருக்கனே.
நல்லா கை திரும்ப சூப்பர்னு சொல்றேன். என்ன கபடி டிஸ்டர்ப் பண்ணல மாப்பிள்ள, யாரும் டிஸ்டர்ப் பண்ணல கபடி.
ப்ரோ லைவ்ல கேட்டுக்கிட்டு இருக்கு. நம்மளால தென்னு போட்டேன் டேன்னு.
உன்ன மாதிரி கீழே தான் ஆடிட்டு இருக்காங்க. இரு, மேலே ஆட்டு, மேலே ஆடினா உள்ள அடிப்பாங்க. தேர்டே கிடையாது, சும்மா இருக்கு. தேர்டு கிடையாது.
தெரியல. ஃபர்ஸ்ட் ரைடு போனேன்னா தெரியல.
நானு அப்புறம் அப்புறம் என்ன இருக்கு? சும்மா சும்மா இரு, ஆடாத. லைவ்ல யாரு கேட்டா என்னடா, சும்மா இருடா.
லைவ்ல யாரு கேட்க, நம்ம பையில தான் இருக்குங்க.
அதானே அப்புறம் நம்ம தான் அவ்வளோதான்.
இது தென்னு ப்ரௌனு. அண்ணே பாயிண்ட் வந்து நம்ம 5 அவ 1ண்ணே. ப்ரௌனே பாயிண்ட் நம்ம 5 அவ 1. பங்கு பங்கு பாயிண்ட் நம்ம 5 அவ 1 பங்கு. வாருக்கு வரிசையாக பாயிண்ட் கேட்டுக்கிட்டு இருக்குடா.
பாயிண்ட் ஸ்கோர் சொல்ல இருவேன்.
ஆ
அண்ணா ஸ்கோர் சொல்லுங்க கொஞ்சம். லைவ்ல ஆளு கேட்டே இருக்கு.
கொரட்டி 4 புள்ளிகளும் பிரான்மலை 2 புள்ளிகளும்.
ஒரு பாயிண்ட் நமக்கு சேர்த்து சொல்லிட்டேனா?
என்ன வேணா சொன்னா சரி.
ஆட்டக்காரர்களுக்கு லாஸ்ட் 5 நிமிடம்.
கடைசி பை.
லாஸ்ட் 5 நிமிடம்.
சரி மாப்பிள்ள, ரெண்டு
அவங்கள தான் ஃபஸ்ட்டு தேர்ட் ரைடு. சபா சபா சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி.
சூப்பர் சூப்பரா சூப்பர் சூப்பர்.
தேர்ட் 2 ஆர் பிரான்மலை அணியினருக்கு 2 ஆர்.
சரி ஓகே சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள, சரி நீங்கள் சொன்னா சரி மாப்பிள்ள.
சூப்பர் ரைடுப்பா. 3 புள்ளிகள் பிரான்மலை அணியினர்.
அண்ணே ஸ்கோர் சொல்லுண்ணா, அண்ணே ஸ்கோர் சொல்லுண்ணா.
இரு அணியும் சம புள்ளி 5-5.
பால் எடுக்கவே இல்லைடா.
கொரட்டி அணியினருக்கு 2 டைம் அவுட் ஓவர். டைம் out ஓவர்னு கொரட்டி அணியினருக்கு டைம் அவுட் ஓவர்.
இந்த சைடா பாலம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சைடா பாலம்
ஏ பஸ் ஸ்டாப் பண்ணாத கடையாக்கா. ஆ
அஞ்சு சொன்னாங்க.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே, ஒன்றும்
இரு அணியும் சம புள்ளிகள் 5-5.
ஆறாவது.
ஆட்டக்காரர்கள் லாஸ்ட் 4 மினிட்ஸ், 4 நிமிடம்.
சூப்பரா சூப்பரா சூப்பரா
சபா சபா, சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி.
சொல்ற இது சூப்பர் தானே சொன்னது.
கொரட்டி அணியினருக்கு ஒரு வெற்றி புள்ளி.
இருடா நீ சும்மா இருடா நீ.
சூப்பரான கை மட்டும் தட்டினா போதுவா? கை மட்டும் தட்டு உனக்கே வாயில சூப்பரா வருது. எனக்கு என் வாயில வந்து வருதா? ஏய் கத்துறேன்.
வாயில ஆகிறோடனே
இப்போ டைம் ஒரு டைம் ரெண்டு டைம்.
நம்ம டைம் முடிஞ்சோம். நம்ம டைம் முடிஞ்சு ரொட்டிக்கு வேணாம். ஏன்டா டேய்
ஏய் ஏன்டா முய் சும்மா நின்றா முய்.
சூப்பர் பா. பிராமண அணியினருக்கு 2 வெற்றி புள்ளி.
ஏய் என்னடா நீ போடா.
டேய் உழப்பு டேய். ஐயோ ஏய்
ஏய் லூசாடா அவன், எதுக்குடா அடிக்கணும்?
போடா சுந்தரம், அங்கிட்டு போடா போடா உள்ள உள்ள போடா. சுந்தர் உள்ள போடா சுந்தர், போடா.
அப்பல
நீ போடா மாப்பிள, போடா.
ஒரு பையன் தான் இல்லடி.
நான் சொல்லிக்கலாம்ல, நீ போ.
நீ போடா மாப்பிள,
ஃபர்ஸ்ட் எய்ட் பக்குவம் சொல்லு.
நான் லைவ் எடுக்கிறேன் மனசு. நீ போடா மனசு,
சரி சொல்லு. அது பேர்
இரு இரு இரு, இப்படி இப்படி
நீ போடா மனசு, நான் லைவ் எடுக்கிறேன்டா. நீ போடா மனசு, டேய் நான் லைவ் எடுக்கிறேன் போடா. நீ போடா
ஏ அதெல்லாம் யோசிச்சுப்பாங்க விடு.
போடா சுந்தர், சுந்தர் போடா. ஒரு ஆள் போட்டு, ஒரு ஆள் போட்டு இரு. யார் ஒரு ஆள் மாத்தி. ஆ சார்ஜ் அடைங்க.
ப்ரோ குரூப்பில் மெசேஜ் போட்டு கரண்ட் போச்சு, கொஞ்சம் லேட்டாக இருக்கும்.
அண்ணா கிரவுண்டில் லைட்டு போயிருச்சு, கரண்ட் போயிருச்சு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. லைவ் ஆனால் லைவ் ஆனில் தான் இருக்கு, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ப்ரோ இந்த டிஃபரன்ஸ் தேவையில்லை ப்ரோ.
தேவையில்லாட்டி படிச்சு வேணா 2 பாயிண்ட்ரா.
ஸ்கோர் என்ன அண்ணே? ஸ்கோர் சொல்லு அண்ணே.
ஒரு பாயிண்ட் அவங்க லீடிங், ஒரு பாயிண்ட் ஒரு லீடிங்.
கொரட்டி 6 புள்ளிகளும் பிரான்மலை 7 புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள். பிரான்மலை 7 வெற்றி புள்ளிகளும் கொரட்டி 6 புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறார்கள்.
தேவையில்லா டிஃபரன்ஸ் இருக்கு.
சும்மா நிக்கணும். அவன் தான் ஃபர்ஸ்ட் தெரியும். நம்ம எத்தனை லீடிங்க.
ஏ எத்தனை வண்டி
ஆட்டக்காரர்கள் லாஸ்ட் 3 மினிட்ஸ், 3 நிமிடம்.
லாஸ்ட் 3 சொல்றேன்டா.
சபா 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 தம்பி, போனஸ் பாயிண்ட்.
சபாஸ் சபாஸ், சூப்பரா சூப்பரா. பாட போட போட சொல்லு, போட சொல்லு, போட சொல்லு.
சபா சபா சபா, சூப்பர் தம்பி, super
Super சூப்பரா சூப்பர் சூப்பர்.
bonus +1 கொரட்டி அணியினருக்கு
சூப்பர் சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி.
நம்ம ஒரு பாயிண்ட், நம்ம ஒரு பாயிண்ட், நம்ம ஒரு பாயிண்ட்.
போனஸ் +1. கொரட்டி 8 புள்ளிகளும் பிரான்மலை 7 புள்ளிகளும்.
இப்பவும்
குண்டா குடிப்பாளடா.
நல்லா ஓட விட்டுறணும்.
ஆனா எனர்ஜி வேஸ்ட் ஆகணுண்ணே.
ஆட்டக்கார கவனத்துக்கு லாஸ்ட் 2 நிமிட ஆட்டங்கள். ஆட்டக்கார கவனத்திற்கு லாஸ்ட் 2 நிமிடம்.
இல்லை இல்லை, ஃபர்ஸ்ட் தெரு அவ்வளோதான்.
சூப்பர்.
தேர்ட் டிஃபன் எடுத்துக்கலாம்.
ஒரு வெற்றி புள்ளி பிரான்மலை அணியினருக்கு.
ஃபர்ஸ்ட் தெரு அவளுக்கு ப்ரோ,
இரு அணிகளும் சம புள்ளி 8-8.
ஃபர்ஸ்ட் தெரு அவளுக்கு தான். அடுத்த தெரு அடிச்சா மேட்ச் முடிஞ்சு.
இரு அணிகளும் சம புள்ளிகள் 8-8.
அடுத்த ஒரு ரைடு ப்ரோ ரிசல்ட்டு.
இப்போ லாக் பண்ணால் சூப்பர் ஆகல. இல்லை அடுத்த தடவை பண்ணால் ரெண்டு ரெண்டு வேண்டு.
அடுத்த தேர்ட் ரைடு. ஆமாம்.
ஏ அடுத்த நாள் தேடுறா டே, ஏறு டே.
ஏய் ஏறா. சபா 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 சூப்பர்.
அண்ணே கையில வைங்கண்ணே, கையில வைங்க.
ரெண்டு பாயிண்ட் லீடிங்க, ரெண்டு பாயிண்ட் லீடிங்க.
சூப்பர் டேக்கு முறையில் 2 point Koratty அணியினருக்கு.
Match over, match over, match முடிஞ்சு அவ்வளோதான்.
சூப்பர் டேக்கு முறையில் 2 பாயிண்ட்.
லாஸ்ட் ஒன்று, லாஸ்ட் ஒன்று, ஃபர்ஸ்ட் ரைடு தான் நமக்கு.
ஆட்டக்காரருக்கு லாஸ்ட் ஒரே நிமிடம்.
சரி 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 சரி.
ஆட்டக்காரருக்கு லாஸ்ட் ஒரே நிமிடம். கொரட்டி 10 புள்ளிகளும் பிரான்மலை 8 புள்ளிகளும்.
ஏ ரெண்டு வாட்டி ரெண்டு வாட்டி தான்.
10-8. கொரட்டி அணியினர் 10 புள்ளிகளும் பிரான்மலை அணியினர் 8 புள்ளிகளும்.
சரி ஓகே ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம 2 பாயிண்ட் லீடிங்க.
2 புள்ளி முன்னணியில் கொரட்டி அணியினர்.
இப்போ அடுத்த நம்ம சூப்பர் தான் ப்ரோ.
இல்லை ஒன்று 4 டிஃபரன்ஸ்.
நாலு பேர் நாலு பேர் நாலு பேர் super.
Match முடிஞ்சு அவ்வளோ. அடுத்த ஒரு ரைடு தான். Okay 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 bro.
Okay bro, okay bro, okay bro, okay bro. என்ன ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. எத்தனை ரெண்டு சொல்லு, எத்தனை தான்.
மேட்ச் முடிஞ்சு, மேட்ச் முடிஞ்சு, அவ்வளோதான்.
என்ன ஒன்றும் சொல்லலாடே. டைம் முடிஞ்சுடா. அர்ரா சூப்பரா சூப்பரா.
அடே சபா சபா சபா, சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி, சூப்பர்.
கொரட்டி அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
ஏ விசில் அடிக்காத ப்ரோ.
சரி, டைம் ஆச்சு, டைம் ஆச்சு அண்ணா. போலீஸ். ஓகே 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 ஓகேண்ணா ஓகேண்ணா.
இரண்டாம் அரையிறுதி சுற்று. இதற்கடுத்து ஆட வேண்டிய அணி நத்தம் புதுக்கோட்டை, அதை எதிர்த்து ஆட வேண்டிய அணி முத்தாலம்மன் கபடி குழு வெல்லமலைப்பட்டி. ஆட்டம் முடிந்த கணமே ஆடுகளத்துக்கு வந்திருக்கனே.
சூப்பரா சூப்பரா சூப்பரா
சபா சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி,
மேட்ச் ஓவர்.
சூப்பரா சூப்பரா.
நடந்து முடிந்த போட்டியில் கொரட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது.
சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி. செம்மி ஜெயிச்சாச்சப்பா.
அண்ணே வாங்கண்ணே, அடுத்த ஆட வேண்டிய அணியை உள்ள வாங்கண்ணே.